வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவுல நாம குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தைய பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த வார்த்தைய டெய்லி நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அஞ்சு முறை சொன்னாலே போதும், உங்க வாழ்க்கையில நம்ப முடியாத மாற்றங்கள் ஏற்படும். நீங்க நினைச்ச மாதிரி உங்க வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகா அமையும். இது என்ன வார்த்தை, இந்த வார்த்தைய யாரெல்லாம் சொல்லலாம்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாம டெய்லியும் ஏன் குளிக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கு போகிறதுக்காகன்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஆனா இது அப்படி கிடையாது. இந்த குளிக்கிறதுல நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்கு. முதல்ல அறிவியல் ரீதியா நான் உங்களுக்கு சொல்றேன். நாம தூங்கும் போது நம்ம உடம்புல உஷ்ணம் அதிகமாகும். இந்த உடல் சூட தணிக்கிறதுக்காக தான் காலையில எந்திரிச்ச உடனேயே முதல் வேலையா குளிக்க சொல்லி நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நிறைய பேரு இத ஃபாலோ பண்றதே கிடையாது. நான் சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் குளிப்பேன், அப்பதான் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்னு சொல்லிட்டு குளிக்கிறத நாள் பூரா தள்ளி தள்ளி போடுறவங்க இன்னைக்கு நிறைய பேரு. இதுல ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நாள் கணக்கா குளிக்காம இருக்கிறவங்களும் இருக்காங்க. இத பத்தி நாம இங்க பேச வேண்டாம். நம்ம உடல் சூட தணிக்கிறதுக்காக தான் காலையில எந்திரிச்ச உடனேயே நாம குளிக்கணும். உடல் சூடுனால ஏற்படக்கூடிய வியாதிகள் இன்னைக்கு அதிகம். அடுத்ததா முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம குளிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் கெட்ட சக்திகளும் நீங்கும். அது மட்டும் இல்லாம நாம அன்னன்னைக்கு செஞ்ச பாவங்கள் இந்த தண்ணீர்ல கரையும். அதனாலதான் டெய்லியும் காலையில எந்திரிச்ச உடனேயே குளிக்க சொல்லுவாங்க. டெய்லியும் நீங்க காலையில குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சுக்கிட்டு நீங்க குளிக்கும் போது அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா, பஞ்சபூதங்கள்ல ஒன்னா இருக்கக்கூடிய இந்த தண்ணீர் இந்த உலகத்துல எழுபது சதவீதம் இருக்கு. நம்ம உடம்புலயுமே இந்த தண்ணீர் எழுபது சதவீதம் இருக்கு. இந்த தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாம இந்த தண்ணீர் நம்ம பாவங்களை போக்கக்கூடிய புனிதத்தன்மை வாய்ந்தது. இந்த தண்ணீருக்கு எந்த ஒரு உருவமும் இல்லைனாலும் நாம என்ன நினைக்கிறோமோ, நாம எந்த இடத்துல அந்த தண்ணீரை வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த தண்ணீரோட தன்மை மாறும். அதனால காலையில எந்திரிச்சு நீங்க குளிக்க போகும்போது அந்த தண்ணீர்ல உங்க வலது கை மோதிர விரலால ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிட்டு நீங்க குளிங்க. அது மட்டும் இல்லாம உடம்புல நீங்க முதல் தண்ணீரை ஊத்தும் போது நான் தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச பாவம் எல்லாம் இந்த தண்ணீரோட கரைஞ்சு போகட்டும்னு சொல்லி மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே குளிங்க.
எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் கண் திருஷ்டியும் எதிர்மறை ஆற்றலும் இந்த தண்ணீரோட கரைஞ்சு போகணும்னு சொல்லி சொல்லிட்டு குளிங்க. இந்த மாதிரி நீங்க குளிக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்வஸ்திக் சின்னம் பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த ஸ்வஸ்திக் சின்னம் நல்ல நேர்மறை ஆற்றலை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இதை நீங்க உங்க வலது கை ரைட் ஹேண்ட் மோதிர விரலால தண்ணீர்ல வரைஞ்சிட்டு அந்த தண்ணீரை பயன்படுத்தி குளிக்கும் போது உங்க உடம்புல நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சு இருக்கும். நேர்மறை ஆற்றல் நம்ம கிட்டையும் நம்மள சுத்தியும் இல்லாததுனாலதான் நாம இன்னைக்கு பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்படியா குறையறதுக்கு இப்ப நான் சொன்ன மாதிரி ஸ்வஸ்திக் சின்னத்தை தண்ணீர்ல வரைஞ்சு அந்த தண்ணீரை நீங்க குளிக்கிறதுக்காக பயன்படுத்திக்கோங்க. இத சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு எந்த விதமான ரூல்ஸுமே நமக்கு கிடையாது. பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க, ஆண்கள் பெண்கள் இப்படி யாரு வேணாலும் செய்யலாம். எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். உங்க சொந்தக்காரங்க வீட்டுல நீங்க இருக்கீங்கன்னா அங்கேயுமே இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததா முதல் நாள் நைட்டு அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் மறுநாள் எந்திரிச்சு குளிக்கும் போது இந்த மாதிரி நீங்க செய்யலாம். இப்போ குளிக்கும் போது நாம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சில விஷயங்களை பத்தி பார்த்தோம். அதே மாதிரி குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா முதல்ல எப்பயுமே உங்க முதுக தான் நீங்க துடைக்கணும். சரி, அடுத்ததா குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நாம சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நாம பார்க்கலாம். நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு நாள் ஃபுல்லா நல்ல விஷயங்கள் மட்டும்தான் எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனசுல நினைச்சுக்கிட்டு நற்பவிங்கிற வார்த்தைய அஞ்சு முறை சொல்லுங்க. இந்த நற்பவிங்கிற வார்த்தைக்கு நல்ல பலன்களை அனுபவி அப்படிங்கிற அர்த்தம் வரும். அந்த வகையில அந்த நாள் ஃபுல்லா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கிறதுக்காகவும் எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களை நெருங்காம இருக்கிறதுக்காகவும் இந்த நற்பவிங்கிற வார்த்தைய குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஐந்து முறை நீங்க சொல்லுங்க. இப்படி டெய்லியும் நீங்க சொல்லும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்க ஆரம்பிக்கும். இந்த நற்பவிங்கிற வார்த்தைய சொல்றதுக்கும் நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் சொல்லலாம். இந்த நற்பவிங்கிற வார்த்தைய அஞ்சு முறை நீங்க சொல்லும் போதே உங்க மனசுல ஒரு நம்பிக்கைய நீங்க உணர முடியும். இதுக்கு இத்தனை நாட்கள் தான் சொல்லணும்னு எந்த ஒரு கணக்குமே கிடையாது. உங்க வாழ்நாள் ஃபுல்லாவே இந்த வார்த்தைய நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தாராளமா சொல்லலாம். நிச்சயமா உங்க வாழ்க்கை தலைகீழா மாறும். நம்ப முடியாத பல மாற்றங்கள் ஏற்படுறத ஒரே வாரத்துல நீங்க உணருவீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை மறக்காம எனக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி செலவே இல்லாத எளிமையான பரிகாரங்களை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.